அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஃபைவ் பிஎல் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் லாஸ்ட்டாக எடுத்தோம் இல்லையா, அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ அது ஆப்பே இருக்குது, ஏபிகே ஆப் தான், ப்ளே ஸ்டோரில் கிடையாது. ஸோ அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம் பாருங்கள், அந்த ஆப்பை ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். ஓகேவா? ஸோ நம்ம டேஷ்போர்டில் ஜீரோ ஜீரோ தான் அங்கே காமிக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பாருங்கள், வாலெட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்கம்லாம் காமிக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்கம்லாம் ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இங்கே விட்ரல் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்து இங்கே அதாவது இங்கே யானிங் வாலெட்டில் பத்து ரூபா வந்தால் ஆட் டு மெயின் பேலன்ஸில் ஆட் பண்ணால் இங்கே வந்து காட்டிடும். அதேமாதிரி போனஸ் வாலெட்டில் ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கிளிக் பண்ணால் இங்கே வந்துடும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து வந்துச்சு. ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் இங்கே மாற்றிக்கலாம். நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து இங்கே இருந்து அமௌண்ட்டு இங்கே வந்துச்சு. ஸோ இங்கே வந்துச்சுன்னா நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். பத்து ரூபா மினிமம் விட்ரா வந்து பத்து ரூபா இருந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ காலையில் விட்ரா டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து டு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நம்ம வந்து சண்டே ஆனால் லீவுங்க, அது அப்போ கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவு. ஓகேங்களா? ஸோ திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் நமக்கு வந்து பேமெண்ட் வந்து கொடுப்பாங்க. நம்ம டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். சண்டே ஆனால் லீவு, டாஸ்க்கும் பண்ண முடியாது, ஏர்ன் பண்ண முடியாது. அதேமாதிரி ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ்லாம் வருதுன்னு பார்த்தி பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்கம் கிடையாது. ஸோ அதை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம ஆரம்பத்திலேயே நாமளும் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த விட்ராலாம் வந்துச்சுங்க. நான் அப்போ இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணோம். பதினொரு மணிக்கு நான் ஃபஸ்ட்டு விட்ரா எழுபது ரூபா கொடுத்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதே நாள் எத்தனை அன்லிமிட்டட் டைம் விட்ரா கொடுத்துக்கலாம். இதில் அதாவது விட்ரா பண்ணுறது எத்தனை வாட்டி வேணால் விட்ரா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மினிமம் விட்ரா பத்து ரூபாய்க்கு மேலே வந்தால் நீங்கள் பண்ணிட்டே கூட இருக்கலாம், நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி போட்டாங்க. ஸோ இந்த நாலு விட்ரா ஃபஸ்ட்டு நாலு விட்ரா வந்து வந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அறுபத்தஞ்சு வந்துச்சு, தொண்ணூறு வந்துச்சு, எண்பது வந்துச்சு, எழுபது வந்துச்சு. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலான்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஸோ வெற்றிப்பாதை அப்படின்ற டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனலில் நமக்கு one point three K subscriber வந்து இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில வீடியோஸ் வந்து யூடியூப்பில் போட்டால் டெலீட் ஆகுது. ஏன்னா வந்து சில கான்ஃபிடன்ஸ்லாம் வந்து நம்ம சொல்ல முடியல. ஓடிபி அந்த பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் காட்ட முடியல. காட்டினா வந்து டெலீட் ஆகுது வீடியோ. இப்போ கூட காலையில் இந்த ஃபைவ் பிஎல் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு வீடியோ வந்து டெலீட் ஆகிருக்கு. ஏன்னா ஓடிபியை ஷோ பண்ணக்கூடாது. ஓகேவா? ஓடிபி வந்து அதெல்லாம் பேங்க் டீட்டெயில் ஓடிபி இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, மறைச்சி தான் போடணும். அதை வந்து ஓப்பனாக போட்டதை போட்டால் புரியும் மக்களுக்கு அப்படின்னுக்காக ஓப்பனாக போட்டோன்னா அதை வந்து டெலிட் ஆகிடுச்சு வீடியோ. ஓகே, பரவாயில்ல, நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ டெலிகிராம் சேனலில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? எல்லாமே வந்து வாய்ஸ் மெசேஜும் போடுவேன், எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? இதில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ தான் டெலிட் ஆகிடுச்சு யூடியூப்லேருந்து. இந்த மாதிரி நாளைக்கு கூட வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். சரிங்களா?
ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்க மறக்காமல் Registration லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட ரெஃபல் கோடை போடுங்க. அப்போ தான் வந்து ரெஃபல் கோடு போட்டால் தான் உங்களுக்கு சரியாக ப்ராப்பராக வேலை செய்யும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து உங்களுக்கு சரியாக இன்கம் ஆட் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டுருக்கு. அதை சொன்னால் கஸ்டமர் கேர்லேருந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சரிங்களா? அந்த ரெஃபல் கோடு மட்டும் நம்மளோட ரெஃபல் கோடு தான் P L one two double five three. Registration பண்ணும்போது Registration லிங்கை கிளிக் பண்ணி போட்டுருங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனல்லேயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த லிங்கை கிளிக் செய்து Registration செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டிருப்பேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி Registration பண்ணிக்கலாம். பண்ணும்போது உங்கள் மொபைல் நம்பர் போட போவீங்க, ஓடிபி வர போகுது, அவ்வளோதான். ஓடிபி போடுங்க. அடுத்து வந்து உங்கள் நேமு, ஊரெலாம் கேட்கும், ஏஜ் கேட்கும், அதெல்லாம் போட்டுருங்க. அடுத்து ரெஃபல் கோடு ஆப்ஷன் கேட்கும். அந்த ரெஃபல் கோடு மட்டும் நம்மளோட ரெஃபல் கோடை போட்டுருங்க, சரிங்களா? அதுவும் போட்டிருப்பேன் நான். ஸோ my referral கோடு சொல்லி இதை போட சொல்லியிருப்பேன். இதை வந்து போட்டால் தான் உங்களுக்கு ப்ராப்பராக அந்த அப்ளிகேஷன் வேலை செய்யும், ஓகேவா? ஓகேங்க, நம்ம சொல்ல வேண்டிய கிழமை சொல்லியாச்சு. கேட்கறதும் கேட்காததும் உங்களுக்கு இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரா எடுத்து விட்ரா ப்ரூஃபும் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே விட்ரா ப்ரூஃப் எல்லாமே வந்து ஒரே கம்பெனிலேருந்து வந்தது தான். ஸோ மணி புக் அதிலேருந்து வந்துச்சு நமக்கு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பிஎல்லேருந்து வந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து அந்த ரெண்டுமே அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? ஃபைவ் பிஎல்ல ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு அந்த கொடுத்துருந்தேன் இல்லையா, நாலு பேமெண்ட் கொடுத்துருந்தேன் இல்லையா, ஒன்று அறுபத்தஞ்சி, தொண்ணூறு, அதுக்கப்புறம் எண்பது, எழுபது. இந்த நாலு பேமெண்ட்டும் வந்து என்ன விட்ரா கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் அப்படியே வருது, எந்த வித பிடிப்பும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ நிறைய கம்பெனியில் வந்து பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட்லாம் பிடிப்பாங்க இல்லையா, இந்த கம்பெனியில் பிடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே ஃபிஃப்த்து பேமெண்ட் வந்து மணி புக்கில் இருந்து வந்துச்சு. அது இந்த பேமெண்ட் கொடுத்த விட்ரா ரெக்வஸ்ட்டு அது அப்படியே வந்து ரிசீவ் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஃபைவ் பிஎல்ல ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு ஃபஸ்ட் பேமெண்ட் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணோம். ஃபஸ்ட் பேமெண்ட் வந்துச்சு எழுபது எண்பது. அதுக்கப்புறம் இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட வந்து இரநூறுவா பக்கமாக வந்திருக்கு. அறுபத்தஞ்சி ஃபஸ்ட் பேமெண்ட் ஃபஸ்ட் பேமெண்ட் இன்றைக்கி தான் கொடுத்தேன். மணி புக் அதாவது ஃபைவ் பிஎல்ல நீங்கள் அன்லிமிட்டட் டைம் விட்ரா கொடுத்துக்கலாம், சரிங்களா? இதே வந்து மணி புக்கில் ஒன்லி ஒன் டைம் தான் கொடுக்க முடியும், ஓகேவா? நான் ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து அன்லிமிட்டடாக எத்தனை வாட்டி வேணால் விட்ரா கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுத்தாச்சு, வந்துச்சு, பேமெண்ட்டும் வந்துச்சு. ரெண்டு எல்லாமே ஒரே கம்பெனிலேருந்து தான் வந்திருக்கு. அதாவது நம்ம மணி புக் மூலியமாக தான் ஃபைவ் பிஎல் தெரிய வந்தது, ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து அந்த இமேஜ் கொடுத்துருந்தாங்க. நம்ம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணியிருந்தோம், ஓகேவா? நான் வந்து ரெஃபரல் கோடெலாம் போடாமல் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒரு ஐடி வேலை செய்யலை, அது வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் கேர் நம்பர்லாம் உள்ளக்குள்ளே போய் கொடுத்துருந்தாங்க. அதை கான்டாக்ட் பண்ணி அந்த ரெஃபரல் கோடெலாம் போட்டு பண்ணியிருந்தேன், ஓகேவா? ஓகேங்க, நம்ம பண்ணியாச்சு. நம்மளோட ரெஃபரல் கோடு மூலியமாக ஜாயின் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே எல்லாம் தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? தவறாமல் நம்ம வீடியோஸ் மட்டும் தெளிவாக பாருங்கள். ஸோ விட்ரா எடுத்து காட்டியாச்சுங்க. விட்ரா வந்தால் நான் வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தேன், வீடியோ போட்டாச்சு. Money book and five P L ரெண்டும் சேர்த்து விட்ரா ப்ரூஃப் போட்டிருக்கேன் இந்த இந்த இதில், ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணுங்கள், ஃப்ரீயாகவே ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஃபைவ் பிஎல்ல அட்ட கரெக்டாக ரெஃபர் கோடு போட்டிங்க அப்படின்னா ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கு, விட்ரா பண்ணிக்கவும் முடியுது, சரிங்களா? அது இல்லாமல் பேக்கேஜ் எப்படி பண்ணணும்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன்.
ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் தெளிவாகலாம் போடுறேன். ஷார்ட்டாகவே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த பிஸ்னஸ் பிளான்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். ஃபைவ் பிஎலோட லிங்க் வந்து நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுக்குறேன். அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ரெஃபரல் கூட போட்டுருங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றி நான் சொல்லிகிட்டே இருப்போம். பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.